வணக்கம் நண்பர்களே, இது வேதாத்ரி மகரிஷியின் நாளொரு நற்சிந்தனை. இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது. தாயும் தந்தையும். அறிஞர் பெருமக்களே, ஆன்மீக பயிற்சியில் ஈடுபட்டு இறை உணர்வும் அறநெறியும் பின்பற்றி வாழும் அறிவோர்களே, ஆன்மீக அறிவின் விளக்கத்தால் உலக அமைதி உருவாக வேண்டும். அதற்கு ஆன்மீக சங்கங்களோடு இணைந்து மன தூய்மை பெற ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்றும் இணைந்த அறத்தை போற்றி வாழும் நீங்கள்தான் உலக அமைதிக்கு வித்தாக அமைந்து இந்த உயர்நோக்க வாழ்வை உலக மக்களிடம் மலர செய்ய வேண்டும். ஒரே திட்டம், பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம் ஆகிய வேட்கையால் எவ்விதத்திலும் பிறர் வளத்தையோ நலத்தையோ நான் பாதிக்காமல் வாழ்வேன் என்பதே போதும். இதனை உள்ளது உணர்தல், நல்லது செய்தல், அல்லதை விடுதல் என்ற மூவகை செயல்களாலும் சாதிக்கலாம். விலங்கின பதிவுகளை நீக்கி இறைநிலை விளக்கம் பெற்று எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், இறைநிலையும் அதன் அலையும் இணைந்த மாபெரும் ஆற்றலான காந்தம் எனும் பேரியக்க மண்டல பேராற்றலே எல்லாருக்கும் தாயும் தந்தையும் என்ற பேரறிவில் நிலையில் ஒருவருக்கொருவர் உதவி கொண்டு இயற்கையில் நிறைந்துள்ள ஆயிரம் ஆயிரம் இன்பங்களையும் துய்த்து நிறைவு பெறுவோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி டெய்லி அப்டேட்ஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.